மாமா வா,
கொதிச்சிருச்சா?
கோச்சிருச்சு வா.
அப்படி என்னையும் காட்டுங்கம்மா.
நான் ஓரமான வேலை எடுக்கு உள்ள வேலை இருந்தாலும் ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா ஏதாச்சும் ஒன்று பண்ணாமல் உட்காந்துருக்கிறியா? ம்
ஏ அனுசியா,
ஏன் கூப்பிட்றாங்க? குச்சி ஒன்று
இப்படிதான் முள்ளு இதை போட்டு இது பண்ணுவாங்களா?
உள்ளதுன்னா அப்புறம் குச்சி இல்லையே, ஒரு குச்சி ஒன்று என்ன
வேற குச்சியா போடு. தொலைவுனா பாரு அங்கே இருந்துக்கிட்டு.
நல்லா கொதிக்குதா?
கோச்சிச்சு போ, போடு போதும். நீங்கள் புடுங்குற மசுரை புடுங்குற புடுங்குக்கு போதும், இது போதும். எடுத்து அப்படியே வெளியில போடு.
இது இல்லை, இது
ஏ கையை வச்சுன்னா சுட்டு புடும்டா சொட்டை. அதை எடு.
இது கீழே எடுத்து போடு.
கொதிக்கிற தண்ணி அதை
ஏன் சுடுதா?
சொல்லுங்க சரியா சொல்லு.
நல்லா சுடுதா இல்லையா? புடி, காலை புடி.
குண்டான்லாம் குண்டான்லாம் அப்படி போடு. போடுங்க போடுங்க.
இருவா.
ஏன் டெய்லி நான் ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை அப்படி பண்ணி வச்சுப்புட்டு ஏன் நீ என்னத்த உத்து பார்க்குற ஜோசப்பு?
இல்லைம்மா எடுத்துருவா,
ஏ கொதிக்குதுப்பா.
ஆ
கொதிக்குதுல்ல.
ஏச்சி ஊறுதா இல்லையா?
ஆ ஆமாம், எச்சு ஒரு கையில் வலிக்குது.
ஏச்சி ஊறுதா?
என்ன வேணும்?
அதில் அந்த மசுரை பிடிக்க பாருண்ணா. அது இரு ஒட்டை பிடுங்கணும்.
ஆ ஒட்டை பிடுங்கண்ணா, ஒட்டை ஒட்டை பிடுங்கண்ணா.
கைட்டு கைட்டு வருதுமா?
ஒன்று ஒன்றா பிடுங்கணும்.
அப்படியே அங்கே பாரு, ம இது கட்டையெல்லாம் வருது பாரு, ஒட்டை பிடுங்கண்ணா அப்படியே.
என்ன மசுரை? ஆ இது ஒரு துணி எடுத்து தூக்கி போடணும் வெளியில். நோ, இது தூக்கி போடு வெளியே.
ஏன்பா இல்லை
ம்,
அம்மா
இது போடு.
என்னம்மா வந்தவொடனே பிடிக்கிறாரு.
ஆ
வந்தவொடனே என்ன வேலைன்னு கேட்டால் மதுரை கொடுக்குற வேலைன்னு சொல்லு.
அதான் மயிர் பண்ணி மயிர் பண்ணி வேலை விட்டியம்மா.
என்ன வேலை? ஆ, அங்கே என்னத்துக்கு போனாலும் சொல்லியா?
ஆ
அங்கே என்னத்துக்கு போனா மயிர் கொடுக்க போகணுன்னு உண்மையானது தானே, தப்பா ஏன் பேசுகிற?
ஆ
மயிர் கொடுக்குறதா என்ன கொடுக்குறப்ப என்ன பிடுங்குற நீ?
ஆமாம்மா ஆமாம்மா. சரி வந்தவொடனே தங்கச்சி மயிர் பண்ணி விட்டுச்சு.
ஆ, என்ன பிடுங்குற?
மயிர் பண்ணி
ம், அது கரெக்டாக பிடுங்குறியான்னு பாரு முத. அது கரெக்டாக பிடுங்குறியா கரெக்டாக பிடுங்குறியான்னு பாருப்பா.
ஆ
ஏய், நீ கூட்டி இருந்தாலும் ஒரு மசுறு கொடுக்க கூட லாய்க்கு இல்லைப்பா. ஆ, இப்போ நல்லா பிடுங்குறாரியா?
எப்படிம்மா
ஆ,
ஆ
இப்போ சரியா பிடிக்கிறா?
ஏ என்ன என்னத்தை பிடுங்கினான்னு கேட்கக்கூடாது, நல்லா பிடுங்க.
ஆ சரி சரி.
நல்லா பொச பொசன்னு வருதும்மா.
ஆ, இந்த இதை பிடி.
ம்
மேலே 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 அடிச்சுக்காத, போடு.
நீங்கள் பார்த்துக்கிறது தான் நீங்கள்.
எங்க முக்காலி எங்க இங்க இருந்தது? ஏ அம்மா, ஏன் முக்காலி குரு கத்துறல்ல?
நல்ல ஒட்ட ஒட்ட ஒட்ட.
முக்காலி கூட வாங்குறது.
இதே கட்டெல்லாம் புடுங்கணும்.
ஆ சரிம்மா.
அவர் மாமா பாரு எப்படி புடுங்குறாரு.
அதான்.
இந்த இந்த ரெக்கையெல்லாம் எடுத்து விட்டு நினைப்பாங்களா?
ஆ
எப்படி நினைக்கிற?
எடுத்து விடலையாதா?
நான் நினைச்சு வச்சா எப்படி நீ வந்து இது பண்ணுவ?
போதும்,
இங்க பாரு, இங்க பாரு, இங்க சூடே இல்லை பாரு.
அது எடுத்து விட முடியாது.
ஆ ரெக்கை எடுத்து விட்டு தானே நினைப்பாங்க. அமுக்குத, இதை அமுக்கு. இந்த இதையும் ரெக்கை இல்லாம போட்டு அமுக்கி விட்டா எப்படி அது இதாகும்? இங்க பாரு, என்ன ஒரு வேலைக்கு இரு வேலை மயிறு. அமுக்கு.
மோ உள்ள அடுப்புலே சம.
ஓ ஆ
நீ இங்கெல்லாம் கத்திக்கிட்டு இருக்க கூடாது.
இங்க பாரு, அப்படியே வலு வலுன்னு வருதா?
ஆ வலு வலு வருமா?
ஆ இந்த இந்த மாதிரி கட்டை இருக்கக்கூடாதுனே உள்ளுக்குள்ள.
ஆ இருக்கக்கூடாது. அது
கறி சாப்பிட்டோம்னா கட்டை உள்ளுக்குள்ள போகக்கூடாது, புரியுதா?
தேவரே கரெக்டாக வரும்.
ம்
ஏன் நம்ம வந்தவொடனே மயிறு.
ஆ அப்புறம் எப்படி ருசியாக சமைக்க சாப்பிட்றது?
ஆமாம்.
எந்த பொருளில் எவ்வளோ க கஷ்டம் இருக்குதோ அவ்வளவு உடம்பு டேஸ்ட்டு.
ம் ஆமாம்.
போனவொடனே சாப்பிடலாம் பிராய்லர். அதில் உனக்கு என்ன இருக்கு?
ம்
வேஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட். ஆனால் பார்த்து பிரச்சனை.
ம் எடுத்துட்டு ஓடு. அப்புறம் சமைக்கிறது வறுக்கிறது இந்த இதெல்லாம் இருக்கு.
சொல்ல ரெக்க ரொம்ப சரியாக இருக்குது.
ஆ எதுக்கு நான் போட்டு நினச்சிக்கிட்டே இருக்கிற?
ரெக்க ரெக்க சரியில்லையே.
இல்லை போதும் போதும் போதும்.
ஆ
போதும், ஓகே. பார்க்க போய் எல்லாருக்கும் அப்படியே எச்சி ஊறுவான் என்னம்மா?
ம்
ஆ என்ன ரெக்கை புடுங்குறப்பேவா உனக்கு எச்சி ஊற போகுது?
இல்லை
ஊறிடுச்சா அவருக்கு?
ஆ ஊறிடுச்சா?
ம்
கன்றாவது அங்கிட்டு போய் துப்பு போ. இன்னும் நான்லாம் வாத்து
இருப்பா இருமா.
கோழி பீச்சி வாத்து பீ மேஞ்ச மே மேலே அடிச்சிருச்சு.
ஆ நான் செய்யலையா?
ஆத்திப்பி மேஞ்சிருச்சா?
அடி வேணும் சொல்லுமா.
ஆ முடி பாத்தியா எவ்வளோ முடின்னு? ஆ
இதுக்கெல்லாம் என்ன ஷாம்பு போடும்? வாத்துக்கலாம்
என்ன ஷாம்பு போடுறது தெரியலையே.
வாத்துலாம் அவ்வளோ கொழு கொழுன்னு வருது, என்ன ஷாம்பு போடுவாங்க?
கிளினிக் ப்ளஸ் தான்.
ம் என்ன கிளினிக் ப்ளஸ் நீ போடுற ஒரு சரிங்கண்ணா.
இதை போட்டு சமைக்கிறது.
ஆ
ம் தண்ணிக்குள்ளே இருக்குது வாத்தெல்லாம் சளி பிடிக்காதா?
ஆ
அதான் நான் கேட்குறேம்மா, தண்ணி போய் பிடிக்காதா?
சளி பிடிக்காது வாத்து.
அப்போ ஹீட்டா சார் இது?
ம்
மீனுக்கு பிடிக்குமா?
அதான் சொல்லுங்க.
மீனுக்கு சளி பிடிக்குமா?
அது கேட்க முடியாதும்மா.
ஆ
மீன் தான் தெரியல.
அது அது கக்கிடுதுமா அது அது கோழி பீமா.
ஏய், நீ அவரை பிடுங்க சொல்லிட்டு அவர் திங்கிறதுல இருக்கார். குழம்பு நல்லா இருக்கா நம்ம தெரியலப்பல.
ஆ ஆ
நீ அவரை பிடுங்க விட்டுட்டு அவர் அந்த லெக் பீஸையும் அந்த சப்பையிலே இருக்காரு.
ஆ
குழம்புட்டு நல்லா இருக்கட்டு பாரு. உன்னையும் அவரையும் எங்கே அடிச்சு துரத்தி விடுற பாரு. குண்டியில் பணம் மட்டை கட்டி விரட்டி அடிச்சு விடுறேன் பாரு.
ஆமாம் ஆமாம்.
ஐயோ, மழை வந்தா நாள் போட்டு கழுவு கழுவி விட்டு
ஆ
அப்படி நகத்தை போட்டு சுரண்டாத.
ஆ சொல்லலாமா? இதை பாருங்க.
ம், போதும் போதும், அந்த போதும் போதும் போதும். இது அடுத்தது போடுங்க. புடுங்க புடுங்க, சூடு போதுமே. நானாக இருந்தால் நேரம் முதல்ல புடுங்க. அழுத்தி அழுத்தி கொடுங்க அந்த கட்டெல்லாம்.
ஆ, கட்டணம் கூட.